அது என்னவோ தெரியல, இன்றைக்கு பட்டிமன்றத்துல ராஜா சாருக்கு ரொம்ப கோவம், பயங்கரமா கோவம். கவிதா என்ன சொன்னாங்க? ஒரு தெருவுல பசுமாடு உட்கார்ந்துருக்கு,
படுத்து கிடக்கு.
ஏகப்பட்ட பேரு பசுமாட்டை கலப்ப முயற்சி பண்ணாங்க, எல்லாரும் தோத்து பண்ணாங்க. இந்த பள்ளியில படிக்கிற ஒரு மாணவன், ஒரு புத்திசாலி, ஒரு ரெண்டு புல்ல பிடிச்சு அந்த பசு முன்னாடி காமிச்சா அது நகர்ந்துரும்னு அவனுக்கு தெரிஞ்ச அளவு அவன் புத்திசாலி. இவ்வளவுதானே கவிதா சொன்னது. அந்த பையன் பெர்மனண்டா மாடு மேய்க்க போறான்னு அவங்க சொன்னாங்க.
அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகாம மாட்டை இழுத்துக்கிட்டே தெரிஞ்சிருக்கான்.
அந்த ஒரு நிமிஷம் அது ஓரமா போன உடனே புல்ல தூக்கி போட்டுட்டு அவன் பிசிக்ஸ் கிளாஸ்ல வந்து உட்காந்துருக்கான் அவன். இப்போ சார் ஒண்ணுமே இல்லை சார், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ரொம்ப சீரியஸா எடுத்துக்க கூடாது. நீங்க எங்களுக்கு பின்னாடி இருக்கிற பேனரை பாருங்க, வலைத்தளங்களால் மாணவர்களுக்கு நன்மைன்னு சொல்ல வந்திருக்கிற நான் சிரிச்சிட்டு இருக்கேன். எங்களுக்கு சார்பா தீர்ப்பு சொல்ல போற ஐயா சிரிச்சிட்டு இருக்காரு. அது ஏன் சார் ஒரு பார்ட்டி மட்டும் உம்முன்னு இருக்கு? சார் டெக்னாலஜியோட நீங்க கை குலுக்கலைன்னா இந்த உலகத்துல இனிமே சிரிக்கவே முடியாது. அதைத்தான் சிம்பாலிக்கா இந்த போர்டு உங்களுக்கு சொல்லுது. சார் சேஷாத்ரி சென்னையில இருந்து பட்டிமன்றத்துக்கு வராரு, பஸ்லயோ எதுலயோ வந்திருக்காரு. கவிதா மதுரையில இருந்து இந்த பட்டிமன்றத்துக்கு வேலூருக்கு வந்திருக்காங்க. சேஷாத்ரியோட அவர் அங்க உட்கார்ந்திருக்காரு, கவிதா இங்க உட்கார்ந்திருக்காங்க. சேஷாத்ரியோட போன்ல அவர் மனைவிக்கு அவர் என்ன அனுப்பிச்சாருன்னு கவிதாவால எட்டி பார்க்க முடியுமா? ஒரு ஊகத்துக்கு சொன்னா உடும்பு மாதிரி அதை புடிச்சுக்கிட்டோம். எப்படி நீங்கள் இன்னொருவருடைய செல்போனை பார். சேஷாத்ரி வயசுல இருக்கிற ஒருத்தர், சமீபத்துல கல்யாணம் ஆனவர், இப்படித்தான் மெசேஜ் அனுப்புவார்னு ஒரு ஊகம். உங்களுக்கே அது பொறுக்க மாட்டேங்குது. அது அத கவிதா சொல்ல வந்தாக்க எங்களுக்கு நல்ல போன் இருப்பதை பார்த்து கவிதாவுக்கு பொறாமை. உங்களுக்காவது நல்ல போன் இருக்கிறதுக்காகத்தான் கவிதாவுக்கு பொறாமை. கவிதாவுக்கு டீ வந்தாலே உங்களுக்கு பொறாமை வருது. ரொம்ப நல்லவங்க யாருன்றத மாணவர்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த பட்டிமன்றத்துல தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை அலசி ஆராயப்பட்டது. என்னன்னா, வச்சு செஞ்சிடறதுன்னா என்ன என்கிற மகத்தான பிரச்சனை.
ஓவராலாம் பில்டப் பண்ணாதீங்க. கிளாஸ்லயே உட்காந்து ஹோம்ஒர்க் எங்க பிள்ளைங்க பண்றாங்க சன்பீம் ஸ்கூல்லன்னா எப்படின்னா, கிளாஸ் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் வீட்டுக்கு போய் ஹோம்ஒர்க் பண்றதுக்கு கூட முடியாம அந்த பரபரப்புலையும் துடிதுடிப்புலையும் ஹோம்ஒர்க்கை உடனே பண்ணிடணும்னு ஸ்கூல் முடிஞ்ச உடனே உட்காந்து இங்கே வச்சு செய்யறது. அவ்வளவு நல்ல பிள்ளை. இதுக்கு மேலேயும் ராஜா சாருக்கு வச்சு செய்யறதுன்னா என்னன்னு புரியலன்னா மாரி படத்தை பாருங்க, புரிஞ்சிடும் உங்களுக்கு. சார், செல்போனை வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தா உங்களுக்கு கண்ணு தெரியாம போயிடும். ராஜா சார் உங்களெல்லாம் எச்சரிக்கிறார். கண்ணாடி போட்டவங்களாம் வந்து சொல்லக்கூடாது. எங்களுக்கெல்லாம் சினிமால சான்ஸ் கிடைக்கல, நாங்க டப் ஸ்மாஷ்ல பேசுறோம். உங்களை மாதிரி எல்லாருக்குமா நயனதாராக்கும் ஸ்ரேயாவுக்கும் அப்பாவா நடிக்கிற வாய்ப்பு எல்லாருக்கும்? அது எப்படிங்க டாப்ல இருக்கிற நடிகைகள் எல்லாருக்கும் அப்பாவா நடிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டே இருக்கு. நண்பர்களே, இதெல்லாம் உங்களை ஏமாற்றுகிற வேலை. சேஷாத்ரி பேசுகிற போது சொல்லுகிறார், ரோபோவுக்கு உணர்ச்சி வந்தா என்ன ஆகும் தெரியுமா? நாளைக்கு முதலமைச்சராக ஆசைப்படும். இந்தியாவில் பல மாநிலங்களில் ஏற்கனவே இருக்கிற முதலமைச்சர்கள் ரோபோக்கள் போலத்தான் இருக்கிறார்கள். நீங்க புதுசா கவலைப்படாதீங்க. என்னவோ லைட் எல்லாம் அணைச்சு லேசா சதி பண்ற மாதிரியே இருக்கு எனக்கு.